மனுஷன் அமைதியாக இருந்துட்டாவே பாதி வேலை சுலபமாக முடிஞ்சிருமா. மனுஷனுக்கு மிகப்பெரிய எதிரி இந்த உலகத்தில் இருக்கிறான்னா முதல்ல அவனோட வாய் தான். அந்த வாய் சரியாக இருந்தாவே மீதிலாம் சரியாக போயிடும், வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த வாய் கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா மீதியெல்லாம் கரெக்டாக போயிடும். வாயினால தான் முக்கால்வாசி பிரச்சனை இன்றைக்கி வருது. அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அப்பா பிள்ளையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வாய் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக போடும். அந்த வாய்க்கு போடுற பூட்டு இந்த மந்திரத்தில் மட்டும்தான் இருக்குது. வேறு எந்த திண்டுக்கல்லையும் அந்த பூட்டெல்லாம் கிடைக்காது. மந்திரத்தால் இந்த பூட்டு சர்வசாதாரணமாக கிடைக்கும். ஒரு மந்திரத்தை எடுத்துக்கிட்டு காலையில் நிசப்தமாக படிச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மந்திரத்தை படிச்சுட்டு வந்துட்டீங்கன்னா யார் என்ன வேணாலும் பேசட்டும், சிரிச்சுட்டு தலையாட்டிட்டு போகக்கூடிய சக்தி கொடுக்கக்கூடியது ஒரு மந்திர ஒளி மட்டும்தான் கொடுக்க முடியும், வேறு யாருமே கொடுக்க முடியாது. ஓம் மிருத்யுஞ்சயாய மகாதேவாய நமோஸ்துதேன்னு ஒரு மந்திரம் இருக்குது. அதை உட்காந்து நம்ம வந்து ஓம் மிருத்யுஞ்சயாய மகாதேவாய நமோஸ்துதே இப்படி படிக்கணும். எனக்கு படிக்க தெரியுன்றதுக்காக டிவி ஆங்கர் மாதிரி உக்காந்துட்டு மிருத்யுஞ்சயாய மகாதேவாய நமோஸ்துதே படிச்சுட்டு எங்கே வரல அப்படிலாம் கேட்கக்கூடாது. அதுக்கான வழி இருக்குல்ல, இந்த வழிமுறை இருக்குல்ல, இப்படி தான் படிக்கணும்னு இருக்குது. டிவி ஆங்கர் மாதிரி படித்தா வேலைக்காகாது. இந்த மாதிரி படித்தோம்னா எல்லா மாறுதல்களும் நம்மளுக்குள்ளே வரும். அது அதுக்கு முறைகள் இருக்குது, அந்தந்த முறைகளை தான் அதை படிக்கணும். அந்த முறைகளை படிச்சிங்கன்னா மாற்றங்கள் அன்றைக்கே நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி படித்ததுனால ஒரு 10 நாள் கழிச்சு மாற்றம் வருது அப்படிலாம் கிடையாது. அன்றைக்கி மாற்றத்தை அன்றைக்கே அனுபவிக்கலாம்.